Hi friends, இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற டாபிக் மக்கள் தொகை கணக்கெடுப்பு இரண்டாயிரத்தி பதினொன்று. மக்கள் தொகை. இந்தியாவில் மக்கள் தொகை எவ்வளவு? நூற்றி இருபத்தி ஒன்று கோடி. தமிழ்நாட்டில் மக்கள் தொகை எவ்வளவு? ஏழு புள்ளி ரெண்டு ஒன்று கோடி. இந்தியாவில் மக்கள் தொகை அதிகமுள்ள இடம் எது? உத்தரப்பிரதேசம். தமிழ்நாட்டில் மக்கள் தொகை அதிகமுள்ள இடம் எது? கோவை. இந்தியாவில் மக்கள் தொகை குறைவாக உள்ள இடம் எது? சிக்கிம். தமிழ்நாட்டில் மக்கள் தொகை குறைவாக உள்ள இடம் எது? பெரம்பலூர். மக்கள் தொகை இந்தியாவில் நூற்றி இருபத்தொன்று கோடி, தமிழ்நாட்டில் ஏழு புள்ளி ரெண்டு ஒன்று கோடி. மக்கள் தொகை அதிகமுள்ள மாநிலம் இந்தியாவில் உத்தரப்பிரதேசம், தமிழ்நாட்டில் கோவை. மக்கள் தொகை குறைவாக உள்ள மாநிலம் இந்தியாவில் சிக்கிம், தமிழ்நாட்டில் பெரம்பலூர். மக்கள் தொகை அடர்த்தி. இந்தியாவில் மக்கள் தொகை அடர்த்தி ஒரு சதுர கிலோமீட்டருக்கு எவ்வளவு? முன்னூற்றி எண்பத்தி இரண்டு. தமிழ்நாட்டில் மக்கள் தொகை அடர்த்தி ஒரு சதுர கிலோமீட்டருக்கு எவ்வளவு? ஐநூற்றி ஐம்பத்தி ஐந்து. இந்தியாவில் மக்கள் தொகை அடர்த்தி அதிகமுள்ள இடம் எது? பீகார். தமிழ்நாட்டில் மக்கள் தொகை அடர்த்தி அதிகமுள்ள இடம் எது? சென்னை. இந்தியாவில் மக்கள் தொகை அடர்த்தி குறைவாக உள்ள இடம் எது? அருணாச்சல பிரதேசம். தமிழ்நாட்டில் மக்கள் தொகை அடர்த்தி குறைவாக உள்ள இடம் எது? நீலகிரி. மக்கள் தொகை அடர்த்தி இந்தியாவில் ஒரு சதுர கிலோமீட்டருக்கு முன்னூற்றி எண்பத்தி இரண்டு, தமிழ்நாட்டில் ஒரு சதுர கிலோமீட்டருக்கு ஐநூற்றி ஐம்பத்தி ஐந்து. மக்கள் தொகை அடர்த்தி அதிகமுள்ள இடம் இந்தியாவில் பீகார், தமிழ்நாட்டில் சென்னை. மக்கள் தொகை அடர்த்தி குறைவாக உள்ள இடம் இந்தியாவில் அருணாச்சல பிரதேசம், தமிழ்நாட்டில் நீலகிரி. பாலின விகிதம். இந்தியாவில் பாலின விகிதம் ஆயிரம் ஆண்களுக்கு எத்தனை பெண்கள்? ஆன்சர் தொள்ளாயிரத்து நாற்பது.
தமிழ்நாட்டில் பாலின விகிதம் ஆயிரம் ஆண்களுக்கு எத்தனை பெண்கள்? ஆன்சர் தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்து. இந்தியாவில் பாலின விகிதம் அதிகமாக உள்ள இடம் எது? ஆன்சர் கேரளா. தமிழ்நாட்டில் பாலின விகிதம் அதிகமாக உள்ள இடம் எது? ஆன்சர் நீலகிரி. இந்தியாவில் பாலின விகிதம் குறைவாக உள்ள இடம் எது? ஹரியானா. தமிழ்நாட்டில் பாலின விகிதம் குறைவாக உள்ள இடம் எது? ஆன்சர் தர்மபுரி. இந்தியாவில் பாலின விகிதம் ஆயிரம் ஆண்களுக்கு தொள்ளாயிரத்தி நாற்பது பெண்கள். தமிழ்நாட்டில் பாலின விகிதம் ஆயிரம் ஆண்களுக்கு தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சு பெண்கள். இந்தியாவில் பாலின விகிதம் அதிகமாக உள்ள இடம் கேரளா. தமிழ்நாட்டில் பாலின விகிதம் அதிகமாக உள்ள இடம் நீலகிரி. இந்தியாவில் பாலின விகிதம் குறைவாக உள்ள இடம் ஹரியானா. தமிழ்நாட்டில் பாலின விகிதம் குறைவாக உள்ள இடம் தர்மபுரி. எழுத்தறிவு விகிதம். இந்தியாவில் எழுத்தறிவு விகிதம் எவ்வளவு? எழுபத்து நான்கு புள்ளி ஜீரோ நாலு பர்சன்டேஜ். தமிழ்நாட்டில் எழுத்தறிவு விகிதம் எவ்வளவு? எண்பது புள்ளி மூன்று மூன்று பர்சன்டேஜ். இந்தியாவில் எழுத்தறிவு விகிதம் அதிகமாக உள்ள இடம் எது? ஆன்சர் கேரளா. தமிழ்நாட்டில் எழுத்தறிவு விகிதம் அதிகமாக உள்ள இடம் எது? ஆன்சர் கன்னியாகுமரி. இந்தியாவில் எழுத்தறிவு விகிதம் குறைவாக உள்ள இடம் எது? ஆன்சர் பீகார். தமிழ்நாட்டில் எழுத்தறிவு விகிதம் குறைவாக உள்ள இடம் எது? ஆன்சர் தர்மபுரி. இந்தியாவில் எழுத்தறிவு விகிதம் எழுபத்தி நான்கு புள்ளி ஜீரோ நான்கு பர்சன்டேஜ். தமிழ்நாட்டில் எழுத்தறிவு விகிதம் எண்பது புள்ளி மூன்று மூன்று பர்சன்டேஜ். இந்தியாவில் எழுத்தறிவு விகிதம் அதிகமாக உள்ள இடம் கேரளா. தமிழ்நாட்டில் எழுத்தறிவு விகிதம் அதிகமாக உள்ள இடம் கன்னியாகுமரி. இந்தியாவில் எழுத்தறிவு விகிதம் குறைவாக உள்ள இடம் பீகார். தமிழ்நாட்டில் எழுத்தறிவு விகிதம் குறைவாக உள்ள இடம் தர்மபுரி.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.